ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். ஆச்சாரிய பூதையான ஆண்டாள் உபதேசிக்கிற திருப்பாவை 20ஆம் பாசுரத்தை அனுபவிக்கணும். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரத்துல உபதேசம் பண்றா. 33 அமரர்க்கு முன் சென்றுன்னு எடுத்த எடுப்பிலேயே பரதத்துவத்தை சொல்லிட்டா. இப்படி 33 கோடி தேவர்களுக்கும் முன்னாடி இருந்தவன், வந்ததுன்னு சொல்லல, இருந்தவனே நீதான் அப்படிங்கிறா. அதே ஆழ்வாரும் ஆதி ஆதி ஆதினி அப்படிங்கிறார். அப்படி எல்லாருக்கும் முதல்வன் நீதான் அப்படிங்கிறார். அதுவும் இங்க திருப்பான் ஆழ்வாரும் அமலனாதி பிரான்ல அமலன் உவந்த மந்தி அப்படின்னுட்டோம் பிரணவத்தை பிரகாசிப்பிக்கிறார். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றார், பாதுகைய பின்பற்றுற மாதிரி பா தூ கை அப்படின்னு அடுத்த 3 பாசுரத்துல பாதுகைய சேவிச்சு பாதுகைய தாங்கி நிற்கிற எம்பெருமான் திருவடியை சேவிக்கணும் அப்படிங்கிறார். அதுக்கு முன்னாலேயே என்ன சொல்லிட்டார், அமலன் விமலன் நின்மலன் நீதிவானவன் அப்படின்னுட்டோ அமலன் அப்படின்னுட்டார், விமலன் அப்படின்னுட்டார். இதுக்கு மேல நமக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுலயும் அ உ மா அதை கொண்டு வந்து பிரணவத்தை பிரகாசிச்சது மட்டும் இல்லாம அமலனே நீதான் அப்படின்னுட்டு அதுலயும் பரதத்துவத்தை சொல்லியிருக்கார். அதே மாதிரி இங்க ஆண்டாளும் அம்பரமே உந்து முப்பத்து அப்படின்னு ஆ உ மா அப்படிங்கிற பிரணவத்தை இங்கேயும் பிரகாசிப்பிச்சிருக்கா. இந்த பிரணவத்தை இங்க பிரகாசிப்பிச்சிருக்காளே, நடுவுல குத்து விளக்குன்னு ஒண்ணு இருக்கே, அது என்னது அப்படின்னா ஒரு மங்களகரமான காரியம் பண்ணணும் அப்படின்னா முதல்ல குத்து விளக்கு ஏத்தி வச்சுதான் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நமக்கு காமிச்சு கொடுத்துருக்கா. இப்படி பிரணவத்தை பிரகாசிப்பிச்சு பிரணவத்தின் மூலமாதான் எம்பெருமானை நம்ம அறிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறத காமிச்சு கொடுத்துருக்கா. இவ அப்படி பண்ணியிருக்காளே, இது பெரிய சாதாரண விஷயம்தான் ஆண்டாளை பொறுத்தவரையிலும். ஏன்னு கேட்டா அவர் திருத்தகப்பனார் பெரியாழ்வாரே பாண்டியராஜனுக்கு பரத்தத்துவ நிர்ணயம் பண்ணி பரத்தத்துவத்தை போதிச்சவர் தான். அப்படி பண்ணினவருடைய திருக்குமாரத்தியே இவளுக்கு தெரியறது பெரிய விஷயமா என்ன? நமக்கு சொல்லி கொடுத்துருக்கா இதெல்லாத்தையும். இப்படி இருக்கிற இந்த பாசுரத்துல 33 அப்படின்னு 33 கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்லும் போது திருமையம் ஞாபகம் வருது. திருமையத்துல எம்பெருமான் ஸ்ரீ உய்யவந்தாள் சமேத ஸ்ரீ சத்யகிரிநாதன் அந்த பெருமாள் போய் சேவிச்சோம் அப்படின்னா 33 கோடி தேவர்களும் அங்க இருக்கிறது தெரியறது நமக்கு. அங்க போய் சேவிக்கிற போதும் இந்த 33 நமக்கு ஞாபகத்துக்கு வருவா. இப்படி பிரணவத்தை பிரகாசிப்பிச்சு அந்த பிரணவத்தின் மூலமா நம்ம பகவானை அடையணும் அப்படிங்கிறா. பிரணவத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும், பிரணவத்து மூலமா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறா. இங்க இந்த 33 அப்படிங்கிறது 8 வசுக்கள், 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள், இந்திரன் பிரஜாபதி, அப்படி இல்லைன்னா 2 அஸ்வினி தேவர்கள் இப்படின்னு வச்சுக்கலாம். இவா எல்லாருமே எம்பெருமானோட விபூதி. 33 கோடி தேவர்களும், தேவர்கள் தான் 33 கோடி அப்படின்னா ராட்சசர்கள் எவ்வளவு பேர் பாருங்க, 66 கோடி, ஒரு மாதிரி டபுள். அந்த மாதிரி இந்த அசுரர்கள் வந்து இருக்கிறதுனாலதான் அப்பப்போ எம்பெருமான் அவதாரம் பண்ணி நமக்கு அவனுடைய சேஷ்டிதங்களை காமிச்சுன்னு இருக்கான். இப்படி எம்பெருமானோட அவதார ரகசியங்கள் எல்லாம் நம்ம அப்பப்போ மனசுல அனுசந்தானம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய பாவங்கள் தீயிலிட்ட பஞ்சு பொதியா போயிடும் அப்படிங்கிறத நம்ம அனுசந்தானம் பண்றதுக்கு தான் அப்பப்போ விபவ அவதாரம் எடுத்துட்டு வரான் எம்பெருமான். அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் நம்ம எல்லாருக்குமே தாயும் தந்தையுமா இருந்துட்டு தாயாரும் பெருமாளும் நமக்கு எல்லா அனுகிரகத்தையும் பண்றேன். அப்படி பண்ற போது நம்ம பிறக்கும் போதே 3 கடனோட தான் பிறக்கிறோம். என்ன? முதல்ல ரிஷி கடன், அடுத்தது தேவ கடன், அடுத்தது பித்ரு கடன். இப்படின்னுட்டு கடன் பிறக்கும் போதே கடனோட தான் பிறக்கிறோம். நம்ம பிறக்கிறது அப்படின்னாலே நம்ம பண்ணின பூர்வ ஜென்மத்துல பண்ணின கர்மாக்களோடைய வினைகள் தானே பிறக்கிறோம். அப்போ கடனோட நம்ம பிறக்கிறோம். அந்த கடனையுமே பிரம்மச்சரிய விரதத்துல ரிஷி கடனை போக்குறோம். யாகங்கள் பண்ணி அதுல கொடுக்கிற ஹவிசு மூலமா தேவர்கள் கடனை போக்குறோம். அதே புத்திரனா பிறந்து பித்ருக்கள் கடனையும் போக்குறோம். இப்படி நம்ம பிறந்த அன்னிலிருந்து கடனோட தான் பிறக்கிறோம். அந்த கடனை எல்லாம் கழிக்கணும் இந்த ஜென்மத்துல அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்குறா. எம்பெருமான் தான் தாயாரும் தான் நமக்கு தாயும் தந்தையும். அப்படி இருக்கிற அந்த எம்பெருமான் இந்த குழந்தைகள் கிட்ட அவ்வளவு வாத்சல்யத்தோட இருந்தேன்னு இருக்கான். அப்படி வாத்சல்யத்தோட இருந்தால்தானே நம்ம அவன்கிட்ட போவோம். இல்லாட்டி நம்ம பயந்துட்டு போக மாட்டோமே. ஏன்னா நம்ம அப்படி அபராதங்கள் பண்ணியிருப்போம். நம்ம ஒரு க்ஷணம் கூட எம்பெருமானை விட்டு பிரியாத தாயார் பெருமாளோடையே இருக்கிறது இருந்தால்தான் எப்ப இந்த குழந்தை வரும், இந்த குழந்தை வரபோது நம்ம இருந்து அனுகிரகம் பண்ணணும், புருஷகாரம் பண்ணணும் அப்படின்னு தாயார் பெருமாளுக்கு முந்தி தாயார் நம்மளை எதிர்பார்த்துட்டு இருக்கா. அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கிற பொழுது நமக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாத்தையும் விளக்கணும் அப்படின்னுட்டு தாயார்கிட்ட போய் முதல்ல முறையிடுறோம். எம்பெருமானோட திருக்கல்யாண குணங்கள் அதெல்லாம் நம்ம ஸ்மரணை பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி அந்த கல்யாண குணங்களை ஸ்மரணை பண்ணிகிட்டே இருந்தா நம்மளுடைய தோஷங்கள் போகும். அந்த மாதிரி நம்ம தோஷங்கள் போச்சு அப்படின்னா எம்பெருமான் நமக்கு நல்ல நல்ல பதவியை கொடுப்பான். அந்த மாதிரி நல்ல பதவியை எப்படி கொடுப்பான் பெருமாள்? அவன் திருவடியில நம்ம சரண்டர் ஆகணும். அவன் திருவடியில நம்ம போய் பிரபத்தி பண்ணிக்கணும். அப்படி பிரபத்தி பண்ணிட்டோம் அப்படின்னால் அந்த பிரபத்தி பண்ணிண்ட அந்த க்ஷணமே நம்ம மூட்டை மூட்டை மூட்டையா ஜென்ம ஜென்மமா சேர்த்துட்டே பிறவிகள்ல சேர்ந்து சேர்ந்து அவ்வளவு மூட்டைகள் இருக்கே, அந்த மூட்டை மூட்டையா இருக்கிற பாவங்களை அந்த க்ஷணத்திலேயே பிரபத்தி பண்ணிக்கிற க்ஷணத்திலேயே போக்கிடுவான். அப்படி இந்த ஜென்மத்துல எடுக்கிற பாவங்கள் எல்லாத்தையும் ஐயோ இந்த குழந்தை அப்படி தப்பு பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு நினைச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா பெரிய பெரிய தண்டனை கொடுக்காம சின்ன சின்ன தண்டனையா கொடுத்து இந்த ஜென்மத்திலேயே அதையும் தீர்த்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவான். அதுதான் ராமாயணம் அப்படிங்கிறதே சரணாகதி தத்துவத்தை சொல்றதுதான். அந்த ராமாயணத்திலையும் சமுத்திரராஜன் சரணாகதி பண்றான். எப்படி? அன்னை நீ, அத்தன் நீ, அல்லவை எல்லாம் நீயே, பின்னும் நீ முன்னும் நீயே, மேலும் நீ இகழ்வும் நீயே, என்னை நீ இகழ்ந்தது என்றதே எங்கனே ஈசனாய உன்னை நீ உணராய் நாயேன் எங்கனம் உணர்வேன் உன்னை அப்படிங்கிறாரு. அதாவது சரணாகதி வந்து நான் தான் உங்ககிட்ட பண்ணணும், அது தெரியாம நீ வந்து எங்கிட்ட சரணாகதி பண்றேன் அப்படிங்கிறையே, உன்னையே நீ தெரிஞ்சுக்காம என்ன நீ நான் எப்படி என்ன உணர்ந்துக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். அப்படி நமக்கு முந்தி இருந்த எல்லாரும் நமக்கு இந்த சரணாகதிங்கிறது என்ன அப்படிங்கிறத கத்து கொடுத்துருக்கா. அப்பேற்பட்ட எல்லா தேவதைகளுக்கும் அந்தரியாமையா இருந்துண்டு எல்லாத்தையும் செயல்படுத்தின்னு இருக்கிற எம்பெருமானே, மிடுக்கோட வேற நீ இருக்கே, மிடுக்கோட இருக்கிற எம்பெருமானே, நீ என்ன பண்ணினே? கடற்கரையிலையும் தேர்தட்டுலையும் எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்துருக்கே. அப்படி அடைக்கலம் கொடுக்கறதுலையும் ரட்சிக்கிறதுலையும் நீ ஆர்ஜவமா இருக்கிறவ நீ. அதனால நாங்க பண்ணின தப்புக்கள் எல்லாம் பொறுத்துக்கோ. நீயே ஆசிரிதர்கிட்டையும் விரோதிகள்கிட்டையும் இருக்கிற அபச்சாரத்தெல்லாம் பொருட்படுத்தாம அனுகிரகம் பண்றவன் தான் நீயும். ஆனா அதே முன்ன வந்து இந்த பிரணவம் அப்படிங்கறது மூலமா தெரிஞ்சுட்டேன், கொஞ்சம் ஞானம் எனக்கு வந்திருக்கு. இப்பேற்பட்டனா உன் திருவடியில வந்து சரணடையணும். அதுக்கு எம் தாயாரும் பெருமாளுமா இருக்கிற உங்ககிட்ட வந்து சரணாகதி பண்றேன். தாயாரே, நீ புருஷகாரம் பண்ணி பரமபதத்துல போய் கைங்கரியம் பண்றதுக்கு உண்டான ஞான விகாசத்தை கொடுத்து உனக்கு அபிமதமா இருக்கிற எனக்கு தேவரருடைய அனுபவம்ங்கிற அந்த நீராட்டத்தை கொடுக்க வேணும் அப்படிங்கிறார். இங்க நீராட்டம் அப்படிங்கிறது பரமபதத்துல போய் நம்ம செய்யற கை ஆத்மார்த்தமா எந்த வித சஞ்சலமும் இல்லாமல் செய்யற கைங்கரியத்தை தான் இங்க நீராட்டல் அப்படிங்கறத சொல்றது. அப்பேற்பட்ட அந்த நீராட்டத்துல நம்மளும் மூழ்கி திளைக்கணும். அதுக்கு எம் தாயாரும் பெருமாளும் அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டுண்டு அடுத்த பாசுரத்தை அடுத்ததுல அனுபவிப்போம். சூடிக் கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம்.